திறந்திடும் அகிலம் பறந்திடும் என்றென்றும் உந்தன் தமிழால் சக்தி. கண்டம் கடந்திடும் காற்றில் ஒலித்திடும் வென்றாலும் உந்தன் இசையே சக்தி.
யாதும் தமிழே யாவையும் தமிழமுதே இசையரசே வா.
நெய்தல் மண்ணில் நிலை கொண்ட தமிழே, கொய்தல் இல்ல மலர் போன்ற இசையே, இரண்டும் சேர்ந்து உறவாடும் அழகே சக்தி.
தாயிற் தவழும் தாலாட்டு போலே ஆயர் கூட்டம் அமுதத்தை போலே நேயர் கூட்டம் பல கோடி உனக்கே சக்தி.
அமிழ்தை கொஞ்சம் தமிழ் பேசும் நெஞ்சில் மக்கள் தோழ நீயே.
பரமாய் இசையில் வரலாறு படைக்கும் வானொலி வேந்தன் நீயே.
உலகம் முழுதும் இசை என்ற தசத்தால் இணைக்கும் சக்தி நீயே. நல்லோர் இசையை தமிழ் வானில் விதைத்தாய் சக்தி. இளமை கொஞ்சம் தமிழ் கொண்ட இசை என உரைக்கும் சக்தி நீயே. சொல்லால் ஆண்டு பல்லாண்டு வாழ்வாய் சக்தி. நெய்தல் மண்ணில் நிலை கொண்ட தமிழே, கொய்தல் இல்ல மலர் போன்ற இசையே, இரண்டும் சேர்ந்து உறவாடும் அழகே சக்தி. தாயிற் தமிழும் தாலாட்டு போலே, ஆயர் கூட்டம் அமுதத்தை போலே, நேயர் கூட்டம் பல கோடி உனக்கே சக்தி.
நியூஸ் ஃபர்ஸ்ட் சக்தியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவது.
உங்கள் அன்பிற்குரியவர்களின் மகிழ்வை உங்கள் அருகில் கொண்டு வரும் H N B personal லோனுடன் உங்கள் வாழ்வின் சிறந்தவற்றை நீங்கள் நேசிப்பவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். H N B personal loans, மகிழ்வை பகிர்ந்திடுங்கள்.
Sakthi F M news first செய்திகள்.
வணக்கம். நேரம் பிற்பகல் ஒரு மணி. சக்தி எஃப்எம் நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுடன் சண்முகநாதன் VD Vinodharshan. முதலில் தலைப்புச் செய்திகள். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்து மூன்றாக அதிகரித்துள்ளது. வடக்கு கிழக்கு பகுதிகளில் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டவர்களின் வீதம் வெகுவாக குறைவடைந்துள்ளதாக சுகாதார தரப்பினர் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா ரதல்ல பகுதியில் லாரியொன்று பள்ளத்தில் குடை சாய்ந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். மட்டக்களப்பு வாவிக்கரையில் கிணற்றிலிருந்து சிசுவொன்றின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மியன்மாரின் யாங்கோன் இடைத்தேர்தலுக்கான வாக்கெடுப்பு நடைபெற்று வருகின்றது.
உள்நாட்டுச் செய்திகள்.
டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்து மூன்றாக அதிகரித்துள்ளது. வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாடு முழுவதும் இருபத்தாறாயிரத்துக்கும் அதிகமானோர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மக்கள் தமது சுற்றுச்சூழலை சுத்தமாக பேணாததால் டெங்கு நுளம்புகள் பரவும் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாதுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் பிரஷீலா சமரவீர தெரிவித்தார். யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை, கொழும்பு, கம்பஹா, காலி, மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களில் தொடர்ந்தும் டெங்கு நோயாளர்கள் பதிவாகி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய நுளம்பு ஒழிப்பு வாரம் முன்னெடுக்கப்படும் நிலையில் பல்வேறு டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படுவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் மக்கள் தமது சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்க வேண்டியது அவசியம் என தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் பிரஷீலா சமரவீர மேலும் கூறியுள்ளார். இதேவேளை வடக்கு பகுதியில் டெங்கு நோயின் தாக்கம் தற்போது குறைவடைந்துள்ளதாக சமூக வைத்திய நிபுணர் டாக்டர் ஆர் கேசவன் தெரிவிக்கின்றார். டெங்கு ஒழிப்பு வாரத்தை முன்னிட்டு மக்களை விழிப்புணர்வூட்டும் வகையில் கருத்தரங்குகளை நடத்துவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
வடமாநிலத்தை பொறுத்த மட்டும் ஒரு கட்டுப்பாட்டுகள் இருக்கிறது. யாழ்ப்பாணத்துல இந்த மாசம் அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது நோயாளிகள் டெங்கு என்று சந்தேகிக்கப்பட்ட நோயாளிகள். ஆகவே இதை பார்க்கும் பொழுது நிலைமை கட்டுப்பாட்டுகள் இருக்கிறது. மொத்தமாக இலங்கையில் இருபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு நோயாளிகள் இந்த வருடத்தில் இதுவரைக்கும் அடையாளம் காணப்பட்டார்கள். டெங்குவை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த டெங்கு வாரத்துல இந்த நீர் தேங்கக்கூடிய சிறிய பாத்திரங்கள் அவை இருந்தால் அவற்றை அப்புறப்படுத்துங்கள். ஒரு டெங்கு தொற்று உள்ள நுழம்பு முட்டையிட்டால் அந்த முட்டையில் இந்த டெங்கு தொற்று இருக்கும். இதிலிருந்து வரும் நுழம்புகளும் டெங்கை பரப்பும். உங்கள் வீடுகளுக்கு இந்த பொது சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் இந்த என்வாயன்மெண்டல் போலீஸ் வருவார்கள். இவ்வாறான பொருட்கள் காணப்படும் இடத்தில் உங்களுக்கு ஒரு சிவப்பு நோட்டீஸ் வழங்கப்படும். அந்த நுழம்பு குடம்பிகள் உங்கள் வீடுகளில் காணப்பட்டால் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடரும்.
இந்நிலையில் டெங்கு நோயின் தாக்கம் கிண்ணியா பிரதேசத்தில் குறைந்து வருவதாக கிழக்கு மாகாண பொது சுகாதார பணிப்பாளர் டாக்டர் எஸ் அருள்குமார் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். நுவரெலியா ரதல்ல பகுதியில் லொரியொன்று வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் குடை சாய்ந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். நுவரெலியாவிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த லொரியொன்றே சற்று நேரத்திற்கு முன்னர் விபத்துக்குள்ளானதாக போலீசார் குறிப்பிட்டனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் நுவரெலியா பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். வேக கட்டுப்பாட்டை இழந்து லொரி விபத்துக்குள்ளாகி இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். விபத்து தொடர்பில் நானுஓயா போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
ஏறாவூர் களுவாங்கேணி கோரளங்கேணி வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கட்டுப்பாட்டை இழந்த முச்சக்கர வண்டி வீதியை விட்டு விலகி நேற்று பிற்பகல் விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் முச்சக்கர வண்டியில் பயணித்த இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் சந்திவழி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து சிகிச்சை பலனின்றி முச்சக்கர வண்டி சாரதி உயிரிழந்துள்ளார். ஏறாவூர் போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியிலுள்ள வீட்டின் கிணற்றிலிருந்து சிசு ஒன்றின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. வாவிக்கரை மேல்மாடி வீடு குறி குறுக்கு வீதியிலுள்ள கிணற்றிலிருந்தே நேற்று இரவு சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பிறந்து சில நாட்களேயான சிசு கல்லால் கட்டி உரைப்பையில் சுற்றியவாறு கிணற்றில் போடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. கிணற்றிலிருந்து துர்நாற்றம் வீசியதை அடுத்து நேற்றிரவு கிணற்றை துப்புரவாக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்போதே சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சிசுவின் தாயை தேடும் நடவடிக்கைகள் மட்டக்களப்பு போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முல்லைத்தீவு நீராவிப்பட்டி பகுதியில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நேற்று மாலை முதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நீராவிப்பட்டி பகுதியிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு வெளியேறிய காணியற்ற முஸ்லிம் மக்களுக்கு காணிகள் வழங்கப்பட வேண்டும். முறிப்பு கொட்டியா கும்பம் பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு நபருக்கு அரை ஏக்கர் வீதம் எழுபத்தேழு நபர்களுக்கு வழங்கப்பட்ட காணிகள் உரிய முறையில் அளவீடு செய்யப்பட்டு உரியவர்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும். ஒட்டுச்சுட்டான் நல்லிமுறிப்பு பகுதியில் மூன்று ஏக்கர் வீதம் முப்பத்தாறு குடும்பங்களுக்கு சொந்தமான வயல் காணிகளுக்குரிய உரிமை வழங்கப்பட வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
நான்கு கோரிக்கைகளை முன்வைத்து கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நமது முறிப்பு கொத்தியாமங்காணியை அளவீடு செய்து உத்தரவு பத்திரம் தருமாறும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் முஸ்லீம்கள் காணியற்ற முஸ்லீம்கள் ஆயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அரை ஏக்கர் வீதமாவது அரச காணிகளை பெற்று அதில் அரை ஏக்கர் வீதமாவது வழங்கி புத்தளம் மாவட்டத்திலே அகதி மாமூலிலே கஷ்டப்பட்டு வாழுகின்ற துன்பப்பட்டு வாழுகின்ற அந்த மக்களை மீளக்குடி அமர்ந்து பதிவை மேற்கொண்டும் இங்கே இருந்து காணி இல்லாத முறையில் வாழ முடியாத முறையில் மீண்டும் அகதி மாமூலே வாழுகின்ற அந்த மக்களை மீள குடியமர்த்த வேண்டும் என்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வழங்கப்பட்ட நாவஞ்சோலை தீவுக்காட்டில் நாற்பத்தாறு முஸ்லிம்களுக்குரிய காணியை வழங்குமாறும், ஒட்டிசுட்டான் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட நல்லிமுறிப்பு அம்பலம்பட்டு கிராமத்தில் மூதாதையருடைய முப்பத்தி ஆறு பேருடைய நெற்காணிகளை காணி உரிமையாளர்கள் மரணித்திருந்தாலும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த காணிகளை வழங்குமாறும் கோரியும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். கடதுரைப்பற்று பிரதேச செயலாளர் அவர்களே, நீங்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த பிரச்சனையை நீங்கள் உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும்.
யாழ் பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட தொடர் உண்ணாவிரத போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது. கலைப்பீடத்தைச் சேர்ந்த பதினான்கு மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று முன்தினம் முதல் உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் பதினேழு மாணவர்களால் இந்த உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மாணவர்கள் நிர்வாகத்தினரிடம் மன்னிப்பு கோருவதாக தெரிவித்ததை அடுத்து நிர்வாகத்தினரும் மன்னிப்பு வழங்குவதாக தெரிவித்து கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளனர். இதனையடுத்து மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் இன்று காலை கைவிடப்பட்டதாக உண்ணாவிரதத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் குறிப்பிட்டனர்.
யாழ் பல்கலைக்கழகத்திலே கலைப்பீடத்திலே அந்த பதிமூன்று மாணவர்களுக்கு வந்து வகுப்பு தடை வந்து நிர்வாகத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனைக்கு கண்டித்தும் ஏனைய அஞ்சு கோரிக்கைகளை வைத்து கலைப்பீட மாணவர்களிலே பதினெட்டு பேர் வந்து உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டார்கள். அவர்கள் நிர்வாகத்தினர் இந்த கோரிக்கைகளை ஏற்று அந்த தவறுவிட்ட மாணவர்கள் வந்து பொது மன்னிப்பு கேட்டதற்கு நாங்கள் நிர்வாகம் வந்து அவர்களுக்கு இன்று காலை பொது மன்னிப்பு வழங்குவதாக அறிவித்திருந்தது. அவர்கள் தமது மன்னிப்பினை விரிவுரையாளரிடம் நேரடியாக கேட்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஊடகங்கள் வாயிலாக மன்னிப்பு கோருகின்றோம்.
கலைப்பீடத்திற்கான புதுமுக மாணவர்களை வரவேற்கும் நிகழ்விற்கான ஏற்பாடுகளின் போது பல்கலைக்கழக சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டமை தொடர்பான விசாரணையில் விரிவுரையாளர்களுக்கு இழிவு ஏற்படுத்தும் வகையில் மாணவர்கள் செயற்பட்டதாக தெரிவித்து குறித்த பதினான்கு மாணவர்களுக்கும் கடந்த இருபத்தெட்டாம் தேதி முதல் வகுப்பு தடை விதிக்கப்பட்டது. காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் நிழற்படங்களுடன் பல நாட்களாக வீதியோரங்களில் மக்கள் காத்திருக்கின்றனர். கிளிநொச்சி கந்தசுவாமி கோயில் முன்றலில் காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளின் நிலை தொடர்பில் பதில் வழங்குமாறு கோரி நாற்பத்தோராவது நாளாகவும் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வவுனியா மத்திய தபால் நிலையத்தின் முன்பாக முப்பத்தேழாவது நாளாகவும் போராட்டம் தொடர்கின்றது. இதேவேளை முல்லைத்தீவு மாவட்ட காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் இருபத்தாறாவது நாளாக முல்லைத்தீவு மாவட்ட செயலக முன்றலில் போராட்டத்தை வலுப்படுத்தியுள்ளனர்.
இருபத்தஞ்சு நாளாக இதிலே இருக்கிறோம். ஆனால் வெளியினம் ஒவ்வொருவரும் வந்து எங்களோட துன்பத்தை கேட்டு கொண்டு போயினும் அவியலால் ஒரு நல்ல செய்தி வந்து கிடைக்குமான்னு சொல்லித்தான் இந்த தெருவிலிருந்து காத்திருக்கிறோம். எங்களோட புள்ளியை இவ்வளவு காலம் விட்டு பிரிஞ்சிருப்போம்ண்டு நாங்கள் தொட்டு போலுமோ நினைக்க இல்லை. இரவில் வருதோ பிள்ளைன்ற செய்தி, பகலில் வருதோண்டு டாவா பகலா இதெல்லாம் இருக்கிறோம். எங்களுக்கு ஏதோ அரசாங்கத்திலிருந்து நல்ல செய்தி எங்களோட பிள்ளைகளின் தொடர்பு எங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட இந்த தெருவில் இருக்கிறோம் நாங்கள்.
மருதங்கேணி பிரதேச செயலக முன்றலில் பதினெட்டாவது நாளாக போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக தொடரும் போராட்டம் இருபத்தெட்டாவது நாளை எட்டியுள்ளது.
இம்முறை பாடசாலை தவணை பரீட்சைக்கு முன்னரே அனைத்து வினாத்தாள்களும் தெல்தெனிய தேசிய பாடசாலை மாணவர்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக பெற்றோர் சிலர் முறைப்பாடு செய்துள்ளனர். தவணை பரீட்சை தாமதமாக நடத்தப்பட்டமையே இதற்கான காரணம் என பெற்றோர் கூறியுள்ளனர். தெல்தெனிய தேசிய பாடசாலையின் தவணை பரீட்சைகள் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடத்தப்பட்டதுடன் இதற்கு முன்னரே அனைத்து வினாத்தாள்களும் மாணவர்களுக்கு கிடைத்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். குறித்த பாடசாலையில் நாளை மறுதினம் மற்றுமொரு பரீட்சையும் நடைபெறவுள்ள நிலையில் அதற்காக தயாரிக்கப்பட்ட வினாத்தாள்களும் மாணவர்களிடம் உள்ளதாக பெற்றோர் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதாக மத்திய மாகாண முதலமைச்சர் சரத் ஏகநாயக்க தெரிவித்துள்ளார். கண்டி தெல்தோட்டை பகுதியில் அனுமதி பத்திரமின்றி துப்பாக்கி ரவைகளை வைத்திருந்த குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கலகா போலீசாரால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே மூன்று சந்தேக நபர்கள் நேற்று மாலை கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் பயணித்த முச்சக்கர வண்டியும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் மூவரும் தெல்தோட்டை பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் குறிப்பிட்டனர். சம்பவம் தொடர்பில் கலகா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மங்களம் பொங்கும் சித்திரை புத்தாண்டு.
தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு இன்னும் இருப்பது பதினான்கு நாட்கள். மங்களம் பொங்கும் சித்திரை புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு மலர்வதற்கு இன்னும் சில நாட்களே உள்ளன. தமிழ் புத்தாண்டு மலரும் நேரம் குறித்து விளக்கமளிக்கின்றார் சர்வதேச இந்து மத குறிப்பீடாதிபதி ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார்.
ஏவிளம்பி என்ற பெயரோடு இந்த சித்திரை புத்தாண்டு மலர இருக்கின்றது. வாக்கிய பஞ்சாங்கப்படி வியாழக்கிழமை நள்ளிரவு பன்னிரண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிஷத்திலும், திருக்கணித பஞ்சாங்கப்படி பின்னிரவு இரண்டு மணி நாலு நிமிஷத்திலும், அபரபட்ச திருதியை திதியில் விசாக நட்சத்திரத்தில், இந்த விசாக நட்சத்திரத்துடைய மூன்றாம் பாதத்தில் சித்திநாம யோகத்தில் வணிச கரணத்தில் மகர லக்னத்திலே மகர நவாம்சத்தில் ஏவிளம்பி என்ற பெயரோடு புது வருஷம் பிறக்கின்றது.
சர்வதேச செய்திகள்.
மியன்மாரின் யாங்கூன் இடைத்தேர்தலுக்கான வாக்கெடுப்பு இன்று நடைபெறுகின்றது. ஆங் சாங் சூகியின் ஜனநாயகத்துக்கான தேசிய லீக் கட்சி அதிகாரத்திற்கு வந்து ஒரு வருடம் கழித்து நடத்தப்படும் முதலாவது தேர்தல் இதுவாகும். தேசிய மற்றும் பிராந்திய ரீதியில் காணப்படும் இருபது பாராளுமன்ற வெற்றிடங்களை நிரப்பும் நோக்குடன் இந்த இடைத்தேர்தல் நடத்தப்படுகின்றது. ஜனநாயகத்துக்கான தேசிய லீக் கட்சி அதிகாரத்திற்கு வந்த பின்னர் நாட்டில் சிறுபான்மையினருக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்துள்ளதுடன் பொருளாதார மந்தநிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆங் சாங் சூகியின் கட்சிக்கு பெரும்பான்மையை நிரூபிப்பதற்கு இது ஒரு சவாலான தேர்தலாக இருக்கும் என கருதப்படுகின்றது. நாட்டின் சமாதான சீர்திருத்தங்களின் மந்தநிலை காரணமாக பொதுமக்கள் விரக்தி அடைந்திருப்பது உண்மையென்றாலும் யாங்கூன் வாக்காளர்கள் தமது கட்சிக்கு விசுவாசமாக செயற்படுவார்கள் என தான் நம்புவதாக ஆங் சாங் சூகி தெரிவித்துள்ளார். ஆளும் ஜனநாயகத்துக்கான தேசிய லீக் கட்சி பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை பலத்தை கொண்டுள்ளமையின் காரணமாக இந்த இடைத்தேர்தல் கட்சியின் ஆட்சி அதிகாரத்தில் தாக்கம் செலுத்தாது என கூறப்படுகின்றது.
வர்த்தக வாணிபச் செய்திகள்.
சிறுபோக செய்கைகளை எதிர்வரும் சித்திரை புத்தாண்டிற்கு முன்னர் ஆரம்பிக்குமாறு விவசாய திணைக்களம் விவசாயிகளிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. எதிர்வரும் மே மாதத்தில் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என விவசாய திணைக்களம் எதிர்பார்ப்பதால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடத்தில் சிறுபோகத்தில் நான்கு லட்சம் ஹெக்டேயர் காணிகளில் பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தற்போது நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் நாற்பது வீதமாக உயர்வடைந்துள்ளதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
விளையாட்டுச் செய்திகள்.
இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவதும் இறுதியுமான சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டி பகல் ஆட்டமாக நடைபெறுகின்றது. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடும் இலங்கை அணி சற்று முன்னர் வரை நாற்பது தசம் ஒரு ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி நான்கு ஓட்டங்களை பெற்றுள்ளது. கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் நடைபெறும் இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. அதன்படி உப்புல் தரங்க மற்றும் தனுஷ்க குணதிலக ஜோடி ஆட்டத்தை ஆரம்பித்தது. இந்த போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெற்றால் மாத்திரம் சர்வதேச ஒருநாள் தொடரை சமநிலையில் முடிக்க முடியும். பங்களாதேஷ் வெற்றி பெற்றாலோ அல்லது சீரற்ற காலநிலையால் போட்டி கைவிடப்பட்டாலோ தொடர் பங்களாதேஷ் வசமாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கேட்டது விளையாட்டுச் செய்தி. இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்து மூன்றாக அதிகரித்துள்ளது. வடக்கு கிழக்கு பகுதிகளில் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டவர்களின் வீதம் வெகுவாக குறைவடைந்துள்ளதாக சுகாதார தரப்பினர் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா ரதல்ல பகுதியில் லொரியொன்று பள்ளத்தில் குடை சாய்ந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். மட்டக்களப்பு வாவிக்கரையில் கிணற்றிலிருந்து சிசுவொன்றின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மியன்மார் யாங்கூன் இடைத்தேர்தலுக்கான வாக்கெடுப்பு நடைபெற்று வருகின்றது. இத்துடன் நியூஸ் பஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. எமது அடுத்த பிரதான செய்தியை மாலை ஆறு முப்பதுக்கு நீங்கள் கேட்கலாம். வணக்கம்.
நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகள்.
மகிழ்ச்சி.